ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி ஒன்று இன்னொரு லாரி மீது மோதியதில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சென்னையில் திங்கட்கிழமை நேற்று காலை நிகழ்ந்த இந்த விபத்து சாலையில் நடந்து செல்வோர், வாகன ஓட்டிகள் என அனைவரையும் அச்சத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. சென்னை செங்குன்றம் சோத்துப்பாக்கம் புறவழிச்சாலை சந்திப்பில் நேற்று காலை 9:40க்கு வேகமாக சென்ற டாரஸ் லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் சாலை சந்திப்பில் கடக்க காத்திருந்த மற்றொரு டாரஸ் லாரி மற்றும் இருசக்கர வாகனத்தின் மீது அந்த டாரஸ் லாரி மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் மகன்களுடன் சென்ற சோழபுரத்தை அடுத்த பஞ்சட்டி சர்ச் தெருவைச் சேர்ந்த ஜான்சன் என்பவர், ஆவடி காமராஜ் நகரைச் சேர்ந்த சந்திரபாபு என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். ஜான்சனுடன் சென்ற அவரது இரண்டு மகன்கள் காயங்களுடன் தப்பினர். பலத்த காயமடைந்த டாரஸ் லாரி ஓட்டுநர் அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விபத்து குறித்து மாதவரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தெரியுதா? இந்த புல்லட்காரன் பார்த்து.
போதும், ப்ளே பண்ணுங்க சார்.
வரானா? முன்னாடி இடிச்சு நீ திரும்பி பார்க்குறான். அந்த டயத்தில் தான் இவன் எங்க எனக்கு என்ன ஓடுது.
ம் ம் பாரு.
அடிபட்டு திரும்புறானா?
அந்த பாரு, ரெண்டா?
மூணு.
இல்ல, வேற ரெண்டு மூணு பேரும் கண்டிப்பா அடிபட்டிருக்கும்.
அடிபட்டு.
ஒரு செகண்டுக்கு முன்னாடி பாத்தியா?
எத்தனை போனாங்களா மேடம்? அவங்க எல்லாம் கிராஸ் பண்ணிட்டாங்க.
அதான் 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 அதான்.
ஒரு 8 6 பேர்.
அந்த லாரியால் இவன் அந்த இவன்.
இவன் அடிபட்டு திரும்புறான், தெரியுதா? இந்த புல்லட்காரன் பார்த்து.
போதும், ப்ளே பண்ணுங்க சார்.
வரானா? முன்னாடி இடிச்சு நீ திரும்பி பார்க்குறான். அந்த டயத்தில் தான் இவன் எங்க எனக்கு என்ன ஓடுது.
ம் ம் பாரு.
அடிபட்டு திரும்புறானா?
அந்த பாரு, ரெண்டா?
மூணு.
இல்ல, வேற ரெண்டு மூணு பேரும் கண்டிப்பா அடிபட்டிருக்கும்.
அடிபட்டு.
ஒரு செகண்டுக்கு முன்னாடி பாத்தியா?
எத்தனை?